Sriom. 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 Sriom.
Sriom. அருணோதயத்தில் ஓர் கர்ம பாடம். ஒரு முறை நான் கூறினேன், நான் ஒரு இல்லத்திற்கு சென்றிருந்தேன் என்று. அதன் தொடர்ச்சியாக ஒரு சிறிய சம்பவம். அந்த இல்லத்திலே மனம் உடலிலே குறையுள்ள குழந்தைகள் இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளை பார்த்து கொண்டிருந்த போது அங்கே ஒரு குழந்தையை பார்த்தேன். சிறிய சிறிய உருவம், குழந்தை என்றுதான் நான் நினைத்தேன். அந்த இல்லத்தை நடத்துகின்ற திரு ஐயப்பன் என்பவர் என்னிடம் கூறினார், சுவாமிஜி, இந்த குழந்தையின் வயது 18. எனக்கு மிக ஆச்சரியம். மிக மிக சிறிய குழந்தை. ஆம், என்னிடத்தில் வந்தே 10 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது சுவாமிஜி. இந்த குழந்தைக்கு உணவு மூக்கின் வழியாக மட்டுமே செல்கின்றது. இந்த குழந்தைக்கு வேறு ஒன்றும் இல்லை, படுத்த படுக்கையில் மட்டுமே இருக்கின்றாள் அந்த குழந்தை. குழந்தை அல்ல, யுவதி அவள். அப்படிப்பட்ட குழந்தை, அவர் கூறுகின்றார், ஒவ்வொரு முறையும் குழந்தை கஷ்டப்படுவார். ஏதேனும் ஒரு உடல் உபாதை வரும், நாங்கள் ஆம்புலன்ஸிலே வைத்து அனுப்புவே போவோம். மருத்துவமனை சென்றவுடன் அவள் மிக அவசர சிகிச்சை இடத்தில்தான் சேர்க்கப்படுவாள். நாங்கள் அவள் இறந்து விடுவாளோ என்று மன வருத்தம் கொள்வோம். ஆனால் அவள் மீண்டு வருவாள். ஒவ்வொரு முறையும் அவள் செல்வாள், அதே போல் மீண்டும் வருவாள். இப்பொழுதெல்லாம் எங்களுக்கு பழகிவிட்டது, அவள் போனால் மீண்டும் வருவாள் என்று. ஏனென்றால் அவள் ஒரு போராளி சாமிஜி என்றார். இதை கேட்கும் பொழுது ஒரு சிலருக்கு மனம் கலங்கும், கண்களிலே கண்ணீர் வரலாம். ஆனால் எனக்கு அங்கே ஒரு பாடம்தான் கிடைத்தது. நாம் எல்லாம் நினைக்கின்றோம், எனக்கு இது இல்லை அது இல்லை, என் தாய் இதை கொடுக்கவில்லை, என் தந்தை இதை கொடுக்கவில்லை, எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்று.
நாம் மன வருத்தப்படுகின்றோம். ஒரு சில இளைஞர்களோ பிள்ளைகளோ ஒரு சிறிய விஷயத்திற்காக தன் உயிரையே மாய்த்து கொள்கிறார்கள். இந்த குழந்தையை பாருங்கள், தன் உயிருக்காக போராடுகின்றாள் அந்த இல்லத்தின் அன்புக்காக. ஏனென்றால் அந்த இல்லத்திலே பேரன்பு காண்பிக்கப்படுகிறது. அந்த பேர் அன்பு வேண்டி அந்த குழந்தை மீண்டும் மீண்டும் வருகின்றார். உடலை இழக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அங்கே அன்பு காட்டப்படுகின்றது. அந்த அன்பிற்காக அந்த குழந்தை மீண்டு வருகின்றாள். அங்கே ஒரு சிலர் சொல்லலாம், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எதற்காக சேவை செய்ய வேண்டும், இறந்து போகட்டுமே, அவர்கள் செய்த கர்மா அப்படி என்பார்கள். எனக்கு அதிலே சிறிதும் உடன்பாடு இல்லை. இருக்கலாம், கர்மா அவர்கள் செய்த வினையின் காரணமாக 18-20 வருடமாக அந்த குழந்தை ரூபத்திலே அந்த ஆத்மா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் நினைக்கலாம். ஒரு விதத்தில் கர்மத்தின் பலனாகவும் அந்த குழந்தை அப்படி இருக்கலாம். அதே நேரத்தில் ஒன்றை மறந்து விடாதீர்கள், உங்களுக்கு வாய்ப்பை இறைவன் கொடுக்கின்றான். இந்த மாதிரியாக நம் கண்களிலே படுகின்ற குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். அந்த உதவிகளை நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய தீவினைகள் கர்மங்கள் அழிக்கப்படுகின்றது. நம்மளுடைய கர்மங்கள் குறைப்பதற்காகவும் அந்த குழந்தைகள் அவர்களுடைய கர்மங்களை குறைப்பதற்காகவும் இறைவனோ பிரபஞ்சமோ ஏதோ ஒன்று, ஒரு உயரிய சக்தி இப்படி ஒரு விளையாடல் செய்வதாக எடுத்துக்கொள்ளுங்களேன். அதே நேரத்திலே எனக்கு மட்டும் ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த குழந்தைகள் எந்த கர்மங்களும் செய்யப்போவதில்லை, தன் மனமறிந்து எச்செயலையும் செய்யப்போவதில்லை. அந்த தன் கர்மங்கள் அனைத்தையும் தீர்க்கப் போகின்றது. இறைவன் சொல்கின்றான், பகவத்கீதையிலும் சரி நம்மளுடைய வேதங்களிலும் சொல்கின்றது, என்று உன்னுடைய புண்ணிய பாவ பலன்கள் அனைத்தும் பூஜ்யத்தில் நிற்கின்றதோ அப்போதே முக்தி மோட்சம் என்று. அப்படியென்றால் அந்த குழந்தைகள் தன்னுடைய கர்மங்களை தொலைப்பதற்காக படுத்த படுக்கையாக இருக்கின்றது என்றால் அந்த கர்மங்களை தீர்க்கின்ற ஞானியாக குழந்தைகளை பார்க்கின்றேன். அந்த குழந்தைகளின் பாதத்தை தொடும்போது அந்த உணர்வு மட்டும்தான் எனக்கு தோன்றியது. எனவே நம் கர்மங்களை தீர்ப்பதற்காக, அத்தகைய கர்மங்களை கழிப்பதற்காக இருக்கின்ற குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் நம்மால் முயன்ற உதவிகளை, இயன்ற உதவிகளை செய்து நம் கர்மங்களை நாம் தொலைப்போமாக. Sriom.
Sriom.
Sriom.